இந்த கொடூர செயலை அவங்க செஞ்சுட்டு அதை வந்து வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க.
இந்த
அதை பார்க்கையில் என்னாலே முழுசாக பார்க்க முடியல. நான் வந்து காவல்துறையில் 35 ஆண்டுகள் பணிபுரிஞ்சேன். அதுலேயும் வட சென்னையில் தான் கம்ப்ளீட்டாக.
ஓகே.
அங்கே வெட்டு, குத்து, கொலை, டபுள் மர்டர் இதெல்லாம் ரொம்ப சகஜம். நானே 30 கொலை குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து அதனால சிஎம் கோல்டு மெடல் கூட எனக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த ஏரியாவிலேயே பணிபுரிஞ்ச என்னாலேயே அவ்வளோ விஷயங்களை பார்த்த என்னாலேயே இந்த பார்க்க முழுமையாக பார்க்க முடியல, பதறுது.
சரி.
இவங்க வந்து ஒரு சிறுவர்களாக பார்க்க முடியல. இவங்களை கூலிப்படையை சேர்ந்தவங்க எப்படி வெட்டுவாங்களோ அது மாதிரி ஒரு 3, 3:30 மணி இருக்கும்.
சரி.
இந்த ட்ரெயின் வந்து திருவாலங்காடு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போகையில் ஒரு 4 பையங்க அதில் ஏறுறாங்க.
ஓகே.
யார் அவங்க தான் அந்த அக்யூஸ்ட் வெட்டக்கூடிய அந்த சிறுவர்கள்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இவங்க அதில் வண்டியில் ஏறுறாங்க. ஏறி அந்த ட்ரெயினில் வந்து உட்கார்ந்து மது பாட்டில் ஓப்பன் பண்ணி குடிக்கிறாங்க.
ஓ!
ஏற்கனவே போதையில் இருக்கானுங்க. அந்த போதை வந்து போதை பவுடரா கஞ்சாவா அருவாவை எடுத்துட்டு வெட்டுற மாதிரி அப்படியே ஆடுறான், குத்துறான், நாக்க துரத்துறான், எல்லாம் பண்ணுறான்.
கஞ்சாவா?
இதை அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. இப்படி பண்ணுறது ஒரு வீடியோ அவங்க பதிவிட்டு இருக்குது.
ஆமா. ஆமா.
அடுத்தால என்ன பண்ணுறான், அந்த பையன் அப்பாவி ஓரமாக உட்காந்துருக்கான்.
இளைஞர்கள்
அவன்கிட்ட போய் அவனை வெட்ட போகிறான், அவனை குத்த போகிறான். அவன் வந்து அதை வந்து சீரியஸாக எடுக்கலை, அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் தடுக்கிறான்.
தடுக்குறாங்க.
அவ்வளோதான் பண்ணுறான் தவிர அவன் எதுவும் பண்ணல. இவன் அப்புறம் இவரை அங்கேருந்து கடத்திட்டு போகிறாங்க. கடத்தல் தான் அது.
ஓகே.
கடத்திட்டு போய் 3வது பிளாட்ஃபார்ம் எண்டில் லாஸ்ட்டில் ரயில்வே குவார்ட்டர்ஸ் பாழடைஞ்சு போய் இருக்குது.
ஆ.
ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு மனித எலும்பு கூட இருந்திருக்கு. அதை காவல்துறைக்கு வந்து அவங்க வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் கூட்டு போய் அங்கே வச்சு தான் இந்த 3 பேர் அருவாளை வச்சு அவன் தலையில் மாறி மாறி வெட்டுறாங்க.
விட்டாங்க.
அந்த வெட்டு எல்லாம் அவன் தலையில் அந்த மண்டை ஓடுல டங் டங் டங்னு படையில பாக்கி நமக்கு உயிரே வந்து அப்படி. அதனால மேஜிஸ்ட்ரேட் ஓன் ஜாமீன்ல அவனை விடுதலை பண்ணிடுறாரு.
ஓகே.
இந்த 3 பேரையும் 17 வயசுக்கு கீழே இருந்தனால செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய சிறு ஆக இவங்க என்ன இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, இவங்களுக்கு ஜாமீன் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க.
ஓகே. இல்ல சார், ஏன் ஜாமீன்
மற்றவங்கெல்லாம் வந்து தவறு செஞ்சாங்கன்னா ஜாமீன் கேட்டால் அது வந்து அவ்வளோ லேசில் விடுதலை பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து சிறுவர்கள் தானே, இவங்க திருத்தட்டும் அப்படிங்கிறது இந்த சட்டம் இவங்களுக்கு சில சலுகைகளை கொடுக்கு. அந்த சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த சிறுவர்கள் தப்பிச்சு. சாட்சி சொல்றதுக்கே அந்த நபர் இல்லை, அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆகி
இவ்வளோ வெட்டு காயங்களை விட எப்படி தப்பிச்சு போனார், எப்படி வந்து அவர் அங்கேருந்து அவர் ஊருக்கு போனார் அப்படிங்கிறது தெரியல.
ஏன் சார் இந்த அவசர அவசரம்?
ரெண்டாவது, அவர் வந்து இறந்து போனார்னா செக்ஷன் வந்து மர்டர் கேஸாக மாறணும்.
ஓகே.
அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரா? அவர் வாக்குமூலத்தை
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருத்தணியில் அந்த சிறுவர்கள் செய்த கொடூர செயல் தான் இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது. நீங்கள் காவல்துறையில் இருக்கும்பொழுது ரவுடிகள் செய்த இந்த கொலைகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே சிறுவர்கள் 17 வயது சிறுவர்கள் செஞ்சுருக்கிறாங்களே சார், இந்த செயலை எப்படி பார்க்குறீங்க? அந்த காட்சிகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி சார் தனிப்பட்ட நபராக உங்களை எந்த அளவுக்கு சார் பாதிச்சது?
இந்த கொடூர செயலை அவங்க செஞ்சுட்டு அதை வந்து வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க.
இந்த
அதை பார்க்கையில் என்னாலே முழுசாக பார்க்க முடியல. நான் வந்து காவல்துறையில் 35 ஆண்டுகள் பணிபுரிஞ்சேன். அதுலேயும் வட சென்னையில் தான் கம்ப்ளீட்டாக.
ஓகே
அங்கே வெட்டு, குத்து, கொலை, டபுள் மர்டர் இதெல்லாம் ரொம்ப சகஜம். நானே 30 கொலை குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து அதனால சிஎம் கோல்டு மெடல் கூட எனக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அந்த ஏரியாவிலேயே பணிபுரிஞ்ச என்னாலேயே அவ்வளோ விஷயங்களை பார்த்த என்னாலேயே இந்த பார்க்க முழுமையாக பார்க்க முடியல, பதறுது.
சார்
இவங்க வந்து ஒரு சிறுவர்களாக பார்க்க முடியல. இவங்களை கூலிப்படையை சேர்ந்தவங்க எப்படி வெட்டுவாங்களோ அதை மாதிரி வெட்டுறாங்க.
சேர்ந்து ஓகே
கூலிப்படை அப்படின்னா யாரை இவங்க வெட்டுறாங்களோ வெட்டுப்படுறவனுக்கும் வெட்டினவனுக்கும் எந்த சம்மந்தமுமே இருக்காது.
ஓ தெரியாது.
அவன் யாருன்னே அவனுக்கு தெரியாது. பணத்துக்காக அவனை வெட்டி கொலை பண்றான். யாரோ ஒருத்தன் பணத்தை வாங்கிட்டு வெட்ட சொல்றான், கொலை பண்றான். ஆனா இதுல வந்து இவனுக்கும் அவனுக்கும் எந்த விதமான பகையே கிடையாது, பழக்கமும் கிடையாது, அவன் நம்ம ஊருக்காரனும் கிடையாது. அந்த பையன் வந்து ஆக்சுவலாக என்ன சொன்னாங்க, ஒரிசாலேருந்து வந்த பையன் அப்படின்னாங்க. ஆனால் ஒரிசாலேருந்து வந்தவன் இல்லை, இப்போ நாக்பூர்லேருந்து இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே சொல்கிறேன்.
அவன் நாக்பூர்லேருந்து எதுக்கு இங்கே வந்தான்னா, அவனோட பிரதர் வந்து பெங்களூரில் ஒரு உணவகத்தில் வேலை செய்கிறான்.
ஓகே
அவனை பார்க்கறதுக்காக இவன் அங்கேருந்து வந்திருக்கான். வந்தவன் வந்து எக்மோர் சென்னை சாரி சென்ட்ரலுக்கு ட்ரெயினில் வந்துட்டான்.
Okay sir.
சென்ட்ரலுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து பெங்களூர் எப்படி போகணும்னு அவனுக்கு தெரியல.
ஓ
அப்போ திருத்தணிக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயினில் ஏறி உட்காந்துருக்கான். அவனுக்கு மொழியும் தெரியாது, இந்த ஊரில் யார் பழக்கமும் கிடையாது. அப்படியே உட்கார்ந்து நார்த் இந்தியன்ஸ் பொதுவாக எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ட்ரெயினில் வந்து கீழே தான் உட்காருவானுங்க.
கீழே அதே மாதிரி தான் அவங்களும் இருந்து.
அதை மாதிரி இவன் அந்த ஓரமாக கீழே அந்த படிக்கட்டு, அதாவது இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ஓப்பனிங் இருக்கும் எலக்ட்ரிக் ட்ரெயினில். ஒன்று பிளாட்ஃபார்ம் சைடு இருக்கும், இன்னொன்று அதர் சைடாக இருக்கும்.
ஆமாம்
அந்த அதர் சைடில் ஏன்னா பிளாட்ஃபார்ம் சைடில் உட்காந்தோம் யாரும் ஏறி இறங்க முடியாது, அதுக்கு இடையூறாக இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு அந்த சைடில் உட்காந்துருக்கான். உட்காந்து சாஞ்சி காலை நீட்டி உட்காந்துருக்கான். அப்போது திருவாலங்காடு அப்படிங்கிற இடத்த ட்ரெயின் இங்கே எக்மோ சென்ட்ரல்லேருந்து போகுது. சென்ட்ரல் டு திருத்தணி போகிற ட்ரெயின் 27ஆம் தேதி 27/12/2025 சனிக்கிழமை மத்தியானம் ஒரு 3-3:30 மணி இருக்கும். இந்த ட்ரெயின் வந்து திருவாலங்காடு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போகையில் ஒரு 4 பையங்க அதில் ஏறுறாங்க.
ஓகே ஓகே.
யார் அவங்க தான் அந்த அக்யூஸ்ட் வெட்டக்கூடிய அந்த சிறுவர்கள்னு சொல்கிறாங்க. இவங்க அதில் வண்டியில் ஏறுறாங்க. ஏறி அந்த ட்ரெயினில் வந்து உட்காந்து மது பாட்டில் ஓப்பன் பண்ணி குடிக்கிறாங்க.
ஓ
ஏற்கனவே போதையில் இருக்கானுங்க. அந்த போதை வந்து போதை பவுடரா கஞ்சாவா தெரியல.
கஞ்சாவான்றது
ஆக இந்த இதையும் குடித்த உடனே போதை டபுள் மடங்காயிருது. உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ரீல்ஸ் எடுக்கக்கூடிய அந்த மோகம் உள்ள பையங்க. அதில் ஒருத்தன் வந்து ரீல்ஸ் எடுக்கிறான், மற்ற 3 பேரும் அருவா வச்சுருக்காங்க.
வச்சிட்ருக்காங்க.
தேங்காய் உடைக்கிற மாதிரி நல்ல போல்டாக வெயிட்டான அருவா. அந்த அருவாவை எடுத்துட்டு வெட்டுற மாதிரி அப்படியே ஆடுறான், குத்துறான், நாக்க துருத்துறான், எல்லாம் பண்ணுறான். இதை அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. இப்படி பண்ணுறது ஒரு வீடியோ அவங்க பதிவிட்டு இருக்குது. அடுத்தால என்ன பண்ணுறான், அந்த பையன் அப்பாவி ஓரமாக உட்காந்துருக்கான்.
ஆமாம் ஆமாம், இளைஞர்கள்
அவன்கிட்ட போய் அவனை வெட்ட போகிறான், அவனை குத்த போகிறான். அவன் வந்து அதை வந்து சீரியஸாக எடுக்கலை, அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே தான் தடுக்கிறான்.
தடுக்கிறாங்க.
அவ்வளோதான் பண்ணுறான் தவிர அவன் எதுவும் பண்ணல. இவனை வந்து இவனை அடிக்க வரல, இவன்கிட்ட சண்டை போடலை, இவனை திட்டலை, தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஒரு விளையாட்டை தான் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் அப்படியே மூவ் ஆகி திருத்தணிக்கு போயிடுது. திருத்தணி தான் லாஸ்ட் ஸ்டாப்பிங், அங்கே நிற்கிது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பையனை ட்ரெயினை விட்டு இறக்கி அவனை தள்ளிட்டு போகிறாங்க, கடத்திக்கிட்டு போகிறாங்க. கடத்தி கொண்டு போய் ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வண்டி நிற்கிது.
இதை கடத்தி கொண்டு தான் நம்ம பார்க்கணுமா சார்? இதை கடத்தி கொண்டு.
எப்படிங்க இது கடத்தல் தான், இதுக்கு பேர் என்ன? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு வழியில் போறாருன்னா அவரை போகாமல் தடுத்து நிறுத்தி அவரை இவங்க எங்கே நினைக்கிறாங்க அங்கே கூட்டு போனால் அதுக்கு பேர் தான் கடத்தல்.
ஓகே, கடத்தல். ஓகே
அப்புறம் இவரை அங்கேருந்து கடத்திட்டு போகிறாங்க, கடத்தல் தான் அது.
ஓகே.
கடத்திட்டு போய் மூணாவது பிளாட்ஃபார்ம் எண்டில் லாஸ்ட்டில் ரயில்வே குவார்ட்டர்ஸ் பாழடைஞ்சு போய் இருக்குது.
ஆ,
ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு மனித எலும்பு கூட இருந்திருக்கு. அதை காவல்துறைக்கு வந்து அவங்க வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் கூட்டு போய் அங்கே வச்சு தான் இந்த 3 பேர் அருவாளை வச்சு அவன் தலையில் மாறி மாறி வெட்டுறாங்க. அந்த வெட்டு எல்லாம் அவன் தலையில் அந்த மண்டை ஓடுல டங் டங் டங்னு படையில நமக்கு உயிரே வந்து அப்படி அப்படி நம்ம வெட்டுப்பட்ட மாதிரி இருக்குது. அது முழுமையாக பார்க்க முடியல.
பார்க்கணும்.
நான் காவல்துறையில் பணிபுரிஞ்சு என்னாலேயே பார்க்க முடியலன்னா சாதாரண பொதுமக்களும் முதியோர்களும் பெண்களும் குழந்தைகளும் பார்த்தா என்ன ஆவாங்க?
சாதாரண மக்கள் எப்படி?
அந்த ஒரு கொடூர தாக்குதல், அந்த கூலிப்படை மாதிரி வெட்டுறானுங்க. இதை வீடியோ எடுத்து பதிவேற்றம் பண்ணிடுறாங்க. வெட்டுப்பட்டவனை அங்கேயே விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த பக்கமாக ட்ரெயினில் வேற ட்ரெயினில் வந்தக்கூடிய பொதுமக்கள் பார்த்துட்டு காவல்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க.
ஓகே,
காவல்துறை வந்து பார்த்தா இவன் வெட்டுப்பட்டு கிடக்கிறான், இவனுக்கு லாங்குவேஜ் தெரியல. அப்புறம் இந்தி தெரிஞ்ச ஒரு வாட்ச்மேனை வச்சு இவனை விசாரிக்கிறாங்க. இவன் பேர் சுராஜின்னு சொல்கிறான். அப்புறம் இவனை வந்து அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. திருத்தணி ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இங்கே இவங்க பார்க்க முடியாது, வெட்டு ஜாஸ்தியாக இருக்குது, ரத்தம் நிறைய போயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மாவட்ட மருத்துவமனை திருவள்ளூர் அங்கே அனுப்புகிறாங்க.
திருவள்ளூர் கூட்டம்
திருவள்ளூர்லேயே அவங்க பார்த்துட்டு இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சென்னை ஜிஹெச் ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இங்கே வந்து அவனை அட்மிட் பண்ணி அவனுக்கு தையெல்லாம் போடுறாங்க. 75 80 தையல் கிட்ட போட்டதா சொல்கிறாங்க.
இதுக்கிடையில் இவனுக்கு இதை பதிவேற்றம் பண்ணிட்டானுங்க. அங்கே தான் இவனுக்கு மாட்டுறானுங்க.
மாட்டுறாங்க. இல்லைன்னா எப்படி சார் தெரிஞ்சிருக்குமா?
பதிவேற்றம் பண்ணி காவல்துறையை டேக் பண்ணிட்டான்.
ஓகே, காவல்துறையே டேக் பண்ண.
அங்கே தான் இவன் மாட்டுறான். இவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம பெரிய ஆளாயிரலாம்,
ஓ, கேஸ் எடுத்துட்டா பெரிய ஆளு, அந்த
பெரிய ஆளாயிரலாம், பெரிய ரவுடி ஆயிடலாம், என்ன அங்கே கெத்து அப்படின்னு காட்டணும். இந்த புள்ளிங்கோ ட்ரெஸ்ஸில் தான் இருக்கானுங்க. அந்த தலையில் சாயம் அடிச்சுக்கிட்டு, முக்கால் பேண்ட் போட்டுக்கிட்டு, ஆமாம் பின்பக்கம் தெரியும்படியாக பேண்ட் போட்டுக்கிட்டு, இந்த மாதிரி இவங்களோட நடை உடை பாவனைகள் எல்லாம் வந்து இவங்க வந்து நிச்சயமாக சொன்னால் இதை இவங்க வந்து முதல்ல செஞ்சதா எனக்கு தெரியல.
தலை, அவனுங்க பாடி லாங்குவேஜ் எல்லாமே.
இவங்களை உண்மையிலேயே விசாரித்தா இன்னும் நிறைய விஷயங்கள் வரும்.
ஏன்னா அவங்க வெட்டக்கூடிய காட்சிகள் எல்லாம் அப்படி இருக்குல்ல சார்.
பார்க்கல அவங்களோட அந்த ஆக்ஷன் அதெல்லாம் பார்க்கல. ரெண்டாவது இதை எடுத்து பதிவிடுறான் பாருங்க. இப்போ அவனோட நோக்கம் என்ன?
என்ன
அப்போ அவனோட நோக்கமே வந்து தன்னை வந்து ஒரு ரவுடியாக காட்டிக்கணும், தன்னை ஒரு பெரிய பிரபல ரவுடியாக காட்டணும்னு தான் நினைக்கிறான்.
நம்ம ஆல்ரெடி செஞ்ச செயல்கள் தெரியுதா தெரியலையா, இது இது பண்ணுன்னு சொல்லியும் இப்படி பண்ணியிருக்கலாமா சார்?
ஆமாம், இந்த சம்பவம் நடந்தது 3 மணிலேருந்து 4 மணிக்குள்ள, இல்லை ஒரு 3:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே தான் இந்த எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ஓகே
இதுக்கப்புறம் இந்த போலீஸை டேக் பண்ணதுக்கப்புறம் காவல்துறை இதை பார்த்து இது வந்து இவங்க யாருன்னு சொல்லி நைட்டோ நைட்டாக அவங்களை பிடிச்சிடுறாங்க. ராத்திரி 3 மணி 4 மணிக்கே இவங்க 4 பேரையும் பிடிச்சிடுறாங்க.
ஓகே, பிடிக்கிறாங்க.
பிடிச்சி இவங்களை விசாரிக்கிறாங்க. பார்த்தா எல்லாருக்குமே 17 வயசு. அதில் 2 பேர் வந்து திருவாலங்காடு, அது வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்.
ஓகே.
2 பேர் வந்து அரக்கோணம், அது ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட். இந்த 4 பேரில் ஒருத்தன் +2 படிக்கிறான்.
ஓ, அவனை தான் விடுவிச்சுட்டாங்களா sir?
ஆமாம், இவங்க 4 பேரையும் என்ன பண்ணுறாங்க, வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அட்டம் டு மர்டர் வழக்கு பதிவு பண்ணி, முன்னாடி வந்து 307 IPC, இப்போ 109 IPC, sorry BNS, அதில் வழக்கு பதிவு செஞ்சு 18 வயதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அந்த சிறுவர் நீதிமன்றத்தில் தான் ஆஜர்படுத்தணும்.
Okay, BNS. ஓகே
அந்த நீதிமன்றத்தில் கொண்டு ஆஜர்படுத்துகிறாங்க. அப்போது மேஜிஸ்ட்ரேட் விசாரிக்கல ஒருத்தன் நான் +2 படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். +2 எக்ஸாம்னு ஒரு 2 மாதத்தில் வருது. அதனால் மேஜிஸ்ட்ரேட் ஓன் ஜாமீனில் அவனை விடுதலை பண்ணிடுறாரு.
ஓகே.
இந்த 3 பேரையும் 17 வயசுக்கு கீழே இருந்தனால செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய சிறுவர் அங்கே குறுநோக்கு இல்லம்னு இருக்கு, அதுக்கு அனுப்பிச்சு விட்றாரு. இவங்க செஞ்சது பெரிய குற்றம்.
ஆமாம்.
ஆனால் இவங்களை வந்து 18 வயதுக்கு கீழே இருக்கிறதுனால சட்டத்தில் உள்ள ஓட்டையில் புகுந்து இவங்க தப்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 18 வயதிற்கு கீழே உள்ளவர்கள் எல்லாரும் சிறுவர்களாக கருதப்படுவார்கள்.
ஓகே
இவர்கள் செய்யக்கூடிய எந்த குற்றமாக இருந்தாலும் அதுக்கு வந்து பெரிய தண்டனை கிடையாது. அது கொலையாக இருந்தாலும், ஆதாய கொலையாக இருந்தாலும், ரேப்பாக இருந்தாலும், அது வந்து ஒரு துப்பாக்கி சூடாக இருந்தாலும், இல்லை வந்து ஆயுத கடத்தலாக இருந்தாலும், இல்லை போதைப் பொருள் கடத்தலாக இருந்தாலும், அவங்களுக்கு வந்து அந்த IPC section படி நீங்கள் வழக்கு பதிவு பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து சார்ஜ் ஷீட்டு எங்கே போடணும்னா அந்த சிறுவர் நீதிமன்றத்தில் தான் போடணும்.
ஓகே.
அந்த சிறுவர் நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட்டு தான் விசாரித்து இவங்களுக்கு தண்டனை கொடுப்பாரு. அந்த தண்டனை என்னென்னா 18 வயது வரைக்கும் அவன் வந்து அந்த சிறுவர் இது இருக்கு இல்லையா பள்ளி, சீர்திருத்த பள்ளியில் இருக்கணும் அப்படின்னு ஆர்டர் போடுவார்.
சீர்திருத்த பள்ளி.
இப்போ அவங்களுக்கு 17 வயசு.
ஓகே.
இப்போ இந்த வழக்கு நடத்தப்பட்டு அதில் வந்து காயம்பட்ட நபர் வந்து சாட்சியம்லாம் சொல்லி இவருக்கு தண்டனை வந்து கொடுக்குறாங்கன்னு வைங்க. ஒரு 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கொடுக்குறாங்க, 5 வருஷம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இப்போ 17 வயசாச்சு.
ஆ.
இப்போ இந்த ஒரு வருஷம் 18 வயசு வரைக்கும் அந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் இருப்பார்.
சீர்திருத்த பள்ளியில் இருப்பாங்க.
18 வயசுக்கு அப்புறம் பெரிய ஜெயிலில் சிறுவர்களுக்குன்னு ஒரு பகுதி இருக்குது.
ஓகே.
18லேருந்து 21 வயதுக்கு இடைப்பட்ட தண்டனை கைதிகள் அவங்க அதில் அங்கே கொண்டு அடைச்சிருவாங்க.
ம்.
21 வயசானதுக்கப்புறம் மீதி இருக்க தண்டனையை மற்ற கைதிகள் இருக்காங்களே சாதாரண கைதிகள், அதில் கொண்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
ஆக இவங்க என்ன இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, இவங்களுக்கு ஜாமீன் கேட்டால் உடனே கொடுத்துருவாங்க.
ஓகே. இல்லை சார், ஏன் ஜாமீன்?
மற்றவங்கெல்லாம் வந்து தவறு செஞ்சாங்கன்னா ஜாமீன் கேட்டால் அது வந்து அவ்வளோ லேசில் விடுதலை மட்டும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து சிறுவர்கள் தானே, இவங்க திருத்தட்டும் அப்படிங்கிறது இந்த சட்டம் இவங்களுக்கு சில சலுகைகளை கொடுக்கு. அந்த சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த சிறுவர்கள் தப்பிச்சிடுறாங்க. இது மாதிரி சிறுவர்கள்ங்கிற பேரில் உள்ளவங்களை வச்சு தான் கஞ்சா விற்கிறது, பவுடர் விற்கிறது, ஒருத்தர் கொலை பண்ணுறது, இந்த மாதிரி வழக்குகளில் பெரிய குற்றவாளிகள் பயன்படுத்திக்கிறாங்க.
ஓ. ஓகே.
ஆக இந்த சிறுவர், இந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் இது மாற்றப்படணும். அந்த காலத்தில் 18 வயசுல தான் ஒருத்தர் பெரிய மனிதன் ஆனான்.
ஓகே.
ஆனால் இப்போ உள்ள பரிணாம வளர்ச்சினாலையும் உணவு பழக்க வழக்கங்களினாலும் 14 வயசுலேயே முழு மனிதன் ஆயிடுறான்.
ஆமாம்.
நம்மளே நிறைய வழக்குகள் பார்க்குறோம். 14 வயசுலேயே 13 வயசு பெண்ணை வந்து தாயாக்கி இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய வழக்குகள் வருது.
ரேப் பண்ண. ஆமாம்.
ஆக இந்த சட்டம் மாற்றப்படணும். அப்படி மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்தது.
என்ன நடந்தது சார்?
ஆமாம், உச்ச நீதிமன்றத்தில் சமீபத்தில் நடந்தது.
ஓகே.
அப்போது உச்ச நீதிமன்றத்தில் என்ன பண்ணாங்க, இது குறித்து சட்டம் வந்து இயற்றணும் அப்படின்னா மத்திய அரசு தான் பண்ணணும். இந்த சட்டத்தை எதை ஆல்டர் பண்ணணும் இல்லை புது சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னா மத்திய அரசு வந்து பார்லிமெண்ட்ல மசோதா தாக்கல் பண்ணி இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தி ஓட்டெடுப்பு விடணும்.
மத்திய அரசு நாடு.
2/3 மெஜாரிட்டி இருந்தால் தான் சட்டத்தை மாற்ற முடியும்.
ஆமாம்.
இப்போ இந்த 18 வயசு அப்படிங்கிறத 14 வயசாக மாற்றணும்னா மத்திய கவர்மெண்ட் தான் அதுக்கு முடிவு பண்ணணும். அவங்க வந்து சரி நாங்கள் பண்ணுறோம்னு அதை கொண்டு வந்து பாஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் அந்த சட்டம் அமலுக்கு வரும்.
நடைமுறை
அவங்க வந்து கோர்ட்டு கேட்குதவங்கள, இது குறித்து உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் வந்து இது பண்ணுங்கன்னு. அப்போ இவங்க ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணுறாங்க, 18 வயசு இருக்கட்டும், 14 வயசு ஆக்க வேண்டாம், குறைக்க வேண்டாம் அப்படின்னு தாக்கல் பண்ணிட்டாங்க.
அப்படின்னு. ஓகே.
ஸோ கோர்ட்டு என்ன பண்ணும், ஒன்றும் பண்ண முடியல. ஆக உலகத்திலேயே அதிகமாக இளைஞர்கள் கொண்ட நாடு நம்ம நாடு, ஜனத்தொகை கொண்ட நாடு நம்ம தான், பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான்.
ஆமாம்.
இந்த மாதிரி சட்டத்தில் ஓட்டையை நீங்கள் வச்சுட்டு இருந்தா என்ன ஆகும்?
இந்த மாதிரி குற்றங்கள்.
அதிகமாகிட்டு இருக்கும், அவங்களுக்கு பயமே இல்லாமல் போயிடும். இப்போ இதை பார்க்கக்கூடியவங்க பாருங்க, சினிமாவில் வந்து முன்னாடி எம்ஜிஆர் காலத்துலலாம் பாருங்க, தவறு செய்வான் ஒருத்தன் வில்லன், தொடர்ந்து தவறு செஞ்சுட்டே இருப்பார், கதாநாயகன் தட்டி கேட்பார். ஒரு சூழ்நிலையில அந்த வில்லனை வந்து காவல்துறை கைது பண்ணும், இல்லை இவங்களே பிடிச்சி கொடுப்பாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் நிறுத்துவாங்க, நீதிமன்றத்தில் தண்டனை கொடுப்பாங்க. அப்புறம் போய் அவன் ஜெயிலில் இருப்பான், அப்புறம் தான் வெளியே வருவான். ஆனால் இப்போது நம்ம ஹீரோக்கள் சில டேரக்டர்ஸ் புதுசாக உருவாக்கியிருக்காங்க. நம்ம 100 கோடி 200 கோடி வாங்கக்கூடிய ஹீரோக்கள் வந்து அந்த இவங்களுக்கு பிடிக்காத அந்த வில்லனை ஒரே வெட்டு தலை துண்டாக போய் விழுந்துரும். இது மாதிரி நிறைய பேரை இவர் வெட்டிகிட்டே இருப்பார். ஆனால் ஒரு நாள் கூட இவர் போலீஸ் இவர் அரெஸ்ட் பண்ணாது.
ஓகே.
இவர் கோர்ட்டுக்கே போக மாட்டார், இவர் ஜெயிலுக்கே போக மாட்டார். இதை பார்க்குறான் இளைஞர்கள், குழந்தைகள் பார்க்குறாங்க. குழந்தைகள் தான் பார்க்கக்கூடாதுன்னு அந்த படத்துக்கு கொடுத்தாலும் கூட குழந்தைகள் தான் பார்க்குறாங்க.
ஆமா. பார்க்குறோம்.
அப்புறம் டிவியில் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா இந்த மாதிரி தான் உருவாகும்.
ஓகே.
சமுதாயம் எப்படி சீர்கெட்டு போகிறதுக்கு, எப்படி வந்து நம்ம கலாச்சாரம் சீரழிஞ்சு போகுது அப்படிங்கிறதுக்கு இந்த புள்ளிங்கோ பண்ணாங்களா, இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு.
சார், நீங்கள் குறிப்பிடும்போது இவங்க சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியில் வச்சு இவங்களை கூர்நோக்கி வெளியே அனுப்புவாங்க, இல்லை சிறைக்கு அனுப்பிடுவாங்க, அதெல்லாம் சொல்கிறீங்களா சார்? அவங்க உண்மையிலுமே அந்த அதில் இருந்து ஆலோசனையெல்லாம் வழங்கி ஒழுங்காக திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? அந்த அந்த இப்போ செஞ்சக்கூடிய வெறிச்செயலில் அந்த சிறுவர்கள் ஒருவேளை திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்கா? அவங்களுடைய முகங்கள்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியானதான் இருக்காங்களா?
இல்லை, வாய்ப்புகள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நிச்சயமாக வாய்ப்புகள் இருக்குது, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது.
இல்லை சார், மனுஷன் தன்மையே இல்லாமல் அவன் சிறுவர்ன்றாங்க, சிறுவர் செய்யக்கூடிய செயலே இல்லை, ஒரு மனுஷனை கொடூரமாக வெட்டுறானே சார், அவன் எப்படி திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் சார்?
இல்லை, அதாவது உங்களுக்கு வந்து இவன் திருந்த மாட்டான்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஆனால் வந்து இந்த கொடூர செயலுக்குள்ள தண்டனையை அவன் அனுபவிக்கணும்.
ஓ.
தண்டனையை அனுபவிச்சுட்டு திருந்துட்டோம். அதுக்காக அவனை மன்னிச்சுலாம் விடக்கூடாது.
ஓகே.
நான் சொல்றது என்னன்னா, உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும்.
புரியுது.
அது இல்லாத போது பாருங்க, அரபிக்கடல்லாம் பாருங்க, குற்றங்கள் வந்து கம்மியாக இருக்கு. என்ன காரணம்? தவறு செஞ்சான்னா பப்ளிக் பிளேஸ்ல வச்சு ஒரு மாசத்துலேயே விசாரிச்சு பப்ளிக் பிளேஸ்லேயே வச்சு தலையை துண்டா வெட்டிடுறாங்க. அப்போ அந்த பயம் இருக்கு அவனுக்கு தவறு செய்யறதுக்கு.
ஆமாம்.
ஒரு இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன். முருகேசன் ஒரு தமிழன், அவன் வந்து சிங்கப்பூர்ல இருக்கிறார்.
ஓகே.
அப்போ இவர் பக்கத்துல ஒருத்தன் வரான், வந்து ஒரு பொருள் ஒரு பார்சலை வச்சுட்டு இது கொஞ்சம் பார்த்துங்க, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். அவனை போலீஸ் பிடிச்சிடுறாங்க.
ஓகே.
அவன் வந்து இந்த பார்சலில் கஞ்சா வச்சிருக்கான், வேற ஒன்றும் இல்லை, போதை பவுடர் இல்லை. போதை பவுடர் கோடிக்கணக்கில் விலை, ஒரு கிலோ 7 கோடி ரூபா.
ஓகே.
இது கஞ்சா.
ஆனால் கஞ்சா.
இந்த கஞ்சா இருக்குது, அவனை பிடிச்சிடுறாங்க. அவனை பிடிச்சி அதை ரெக்கவர் பண்ணுறாங்க. இது பார்த்துக்கிட்டு இருந்த முருகேசனையும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
ஓ.
கோர்ட்டை கொண்டு நிறுத்தி முருகேசனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. இது தெரிஞ்சு நம்ம பாரத பிரதமர் வந்து அந்த பிரதமருக்கு எழுதுறாரு, இவன் ஒரு அப்பாவி, இந்த குற்றத்துக்கும் இவனுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, இவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க நீதிமன்றம், நீங்க உங்களோட பவரை பயன்படுத்தி அவனை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு.
கடி. ஓகே.
கேட்கவே இல்லையே, கரெக்டாக அவனை தூக்கில் போட்டாங்க.
கஞ்சா வச்சிருந்ததுக்கு இல்லை, கஞ்சா வித்ததுக்கு இல்லை, கஞ்சா கடத்தினதுக்கு இல்லை, சம்பந்தமே நான் பார்த்து அந்த பார்சல் அவன் வந்து பார்த்துக்கன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு தூக்கு தண்டனை.
கஞ்சா பார்த்ததுக்கு பார்த்ததுக்கு தூக்குது. அந்த அளவுக்கு கடுமையா இருக்குன்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து அந்த அளவுக்கு இருக்கிறனால தான் சிங்கப்பூரில் நீங்கள் உங்கள் செல்ஃபோன் ஒரு இடத்துல மறந்து போய் விட்டு வந்தால் கூட அது அங்கேயே தான் இருக்கும், யாரும் தொட மாட்டான்.
ஓகே.
ஏன்னா வந்து அங்கே தண்டனை கஷ்டம் வந்து ஜாஸ்தி. ஆனால் நம்ம ஊரில் NDPS act அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது, போதைப்பொருள் தடுப்பு சட்டம். அந்த சட்டப்படி போதைப்பொருள் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 10 ஆண்டுகள் சிறை, 10 லட்ச ரூபா அபராதம். 2000 வந்து சட்டம் அது மாதிரி இருந்துட்டு இருந்தது.
ஓகே.
இப்போ அந்த சட்டத்தை மாடிஃபை பண்ணி குற்றங்கள் இப்போ ஜாஸ்தியானதுக்கப்புறம் எப்படி மாடிஃபை பண்ணியிருக்காங்கன்னா, எவ்வளோ பொருள் வச்சுருந்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனை.
ஓ!
கம்மியாக வச்சுருந்தா தண்டனை கிடையாது. கஞ்சா ஒரு தனி மனிதன் மருத்துவத்துக்காக பயன்படுத்துறதுக்கு 10 கிராம் வச்சுக்கலாம்.
இவ்வளோ கிராம். ஓகே.
இப்படி இருந்தால் அப்புறம் என்னங்க ஆகும்?
இந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி 120 நாளுக்குள்ளே அந்த கேஸில் சார்ஜ் ஷீட் போடணும். இப்போ அதிக அளவில் கஞ்சா பிடிக்கிறாங்க, நிறைய சாம்பிள்ஸ் வரும். இதை வந்து லேபுக்கு, கெமிக்கல் லேபுக்கு அனுப்புவாங்க போலீஸ். யார் மூலமாக? கோர்ட்டு மூலமாக அனுப்புவாங்க.
ஓகே.
அப்போ அவங்க நிறைய சாம்பிள்ஸ் வரையில் அவங்க வந்து அதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் சார்ஜ் ஷீட் போட முடியும். ஆக 120 நாளுக்குள்ளே அந்த ரிப்போர்ட் வரலன்னா இவனை ஜாமீனில் விட்டுருவாங்க.
ஓகே. இந்த மாரி இதெல்லாம் இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கிட்டு தவறு செய்கிறவங்க தப்பிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறாங்க.
ஒரு நிரபராதி.
இதெல்லாம் வந்து தவறு செய்கிறவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிச்சு வந்துடுறாங்க. ஆனால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு சாட்சி சொல்றதுக்கே அந்த நபர் இல்லை, அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க.
வீட்டு.
இவ்வளோ வெட்டு காயங்களை விட எப்படி தப்பிச்சு போனார், எப்படி வந்து அவர் இங்கேருந்து அவர் ஊருக்கு போனார் அப்படிங்கிறது தெரியல.
ஏன் சார் இந்த அவசர அவசரம்?
ரெண்டாவது, அவர் வந்து இறந்து போனார்னா செக்ஷன் வந்து மர்டர் கேஸ் அது மாறணும்.
ஓகே.
அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரா? அவர் வாக்குமூலத்தை மேஜிஸ்ட்ரேட் மேலே பதிவு பண்ணியிருக்காங்களா? இருந்தால் அதை வந்து டையிங் டெக்ளரேஷன் சொல்லுவாங்க, அதை மாதிரி பயன்படுத்தியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் தண்டிக்கப்படணும். அப்படி தண்டிக்கப்பட்டால்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் தவறு செய்ததுக்கு ஒரு பயப்படுவாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு தவறை செஞ்சுட்டு அதை எடுத்து ஒரு பொது தளத்தில் போட்டு தங்களை வந்து அவங்க நிலைநிறுத்தி காட்டுறாங்கன்னா அவங்க வந்து தண்டிக்கப்படல, அப்புறம் வேற யார் தண்டிக்கப்படுறது?
Okay sir.
செஞ்சதும் தவறு, அதை வந்து பொது தளத்திலையும் போட்டு அவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு காட்டுறாங்கன்னா அவன் அவனை விடலாமா?
அத பதிவு சார், இப்ப நம்ம ஒரு குற்றத்த செஞ்சுட்டு இந்த மாரி பொதுத்தளத்துல பதிவிட்டோம்னா, அதுக்கு கூடிய தண்டனைகள் கிடைக்குன்றத தெரிஞ்சுட்டு பண்றாங்களா? தெரியாம பண்றாங்களா சார்?
தைரியம்.
தைரியம் தான்.
அதாவது பொது இதில் அந்த IT act அப்படிங்கிறாங்க. அந்த IT act இருக்கு பார்த்தீங்களா, அதில் தண்டனைங்கிறதே 6 மாதம் தான்.
ஓ!
75 சிட்டி போலீஸ் ஆக்டில் போடுற மாதிரி தான் அதுக்கு தண்டனை.
ஓ!
அந்த ஆக்டையும் மாற்றணும். அந்த ஆக்டை நிச்சயமாக கட்டாயம் மாற்றணும். அதில் வந்து தண்டனைங்கிறது பெருசாக கிடையாது. ரெண்டாவது, இந்த மாதிரி குற்றங்களை கண்டுபிடிக்க இப்போ அந்த ரீல்ஸை வந்து நிறுத்திருக்கலாம்ல, இது வரைக்கும் நிறுத்தப்படலையே.
நிச்சயமா.
அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
இல்லை, அட்லீஸ்ட் அந்த பையனோட அக்கௌண்ட்டாச்சும் முடக்கம் பண்ணியிருக்கலாம். ஏற்கனவே Train-ல் ஒரு முதியோர்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி தான் அடிக்கிற மாதிரி பண்ணுறது. இப்போ நீங்கள் உங்கள் காலகட்டத்தில் காவல்துறையில் இருக்கும்பொழுது ரவுடிகள்லாம் வந்து ஒரு கொலையை அரங்கேற்றுறாங்கன்னா அது தெரியாத மாதிரி பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களே வந்து அதிகபட்சமாக இளைஞர்கள் தான் கூலிப்படையில் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான செயல் தான் இருக்குது சார். அவங்க நாளைக்கு ஒரு கொலை பண்ண போகிறாங்கன்னா இன்றைக்கே அருவாளோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ I am waiting, இவனோட கதையை முடிக்க போகிறோம், பழிக்கு பழி அப்படின்லாம் போடுறாங்களே சார்.
அந்த அளவுக்கு பண்றாங்க.
அது இது
அதை ஏன் தடுக்கலை? இவங்க ஏன் அந்த ஐடி அதுக்குன்னு தனியாக விங் இருக்கு இல்லையா, அவங்க ஏன் பண்ணல?
இது ஏன் சார் கண்காணிக்க மாட்டுறாங்க?
சைபர் கிரைம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏடிஜிபி தலைமையில் இருக்காங்க. அவங்க வந்து ஏன் நடவடிக்கை எடுக்கலை? நடவடிக்கை எடுக்க அந்த சட்டத்தில் ஏன்னா வழி இல்லையா?
ஓகே, கண்டிப்பாக இதை கண்காணிக்கிறதுக்கு இல்லை ஒரு குழு இனிமேலாச்சும் அமைச்சு அந்த மாதிரி செயல்படலாமா சார்?
நிச்சயமாக முடக்கலாம் இல்லையா? அதை மாதிரி செய்யணும், பண்ணணும், கட்டாயம் பண்ணணும். அரசாங்கம் அதை தான் செய்யணும். இப்போ சைபர் கிரைம் அப்படின்னு இருக்கிறதுக்கு அந்த சைபர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கட்டமைப்பு இல்லை. அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கும் கட்டமைப்பு இல்லை பெருசாக.
கட்டம்.
அவங்க தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் நம்மகிட்ட கட்டமைப்பு இல்லை. இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு ஏடிஜிபி அவங்க இன்னைக்கு ஐஜி ஆகிட்டாங்க, சந்தீப் மிட்டல்னு. அது மாதிரி அவங்க மேலதிகாரி மட்டும் இருந்து என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு கீழே ஸ்ட்ரென்த் வேணும் இல்லையா?
ஆமாம்.
ஒரு மாவட்டத்துக்கே ஒரு ஸ்டேஷன் தான் இருக்குது, cyber crime police station.
Okay
அதெல்லாம் அதிகப்படுத்தணும். அரசாங்கம் இதில் நடவடிக்கை எடுக்கணும்.
சார், தொடர்ச்சியாக பேசுவோம் சார். பல்வேறு கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு தான் நம்மளும் தொடர்ச்சியாக பார்வையாளர்களுக்காக நேர்காணலை பதிவு பண்ணுறோம். மிக்க நன்றி சார்.
நன்றி.